நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது அந்த Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அறன் வலியுறுத்தல். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினுங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. விளக்கம்: அறம் சிறப்பையும் அளிக்கும், செல்வத்தையும் அளிக்கும். ஆகையால் உயிருக்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு யாது?
இன்றைய முக்கிய செய்திகள். நள்ளிரவில் ரெஸ்டோ பாரில் தகராறு, தமிழக வாலிபர் குத்தி கொலை. ரெஸ்டோ பார்களால் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. ரெஸ்டோ பார்களை இழுத்து மூடி போராட்டம் நடத்த அதிமுக முடிவு. தொடர் வாகன திருட்டில் திருடன் கைது, கார் பைக்குகள் பறிமுதல். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் நள்ளிரவு ரெஸ்டோ பாரில் ஏற்பட்ட தகராறு தமிழக வாலிபர் குத்தி கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மிஷன் வீதியிலுள்ள ஓஎம்ஜி ரெஸ்டோ பாரில் தமிழகத்தை சேர்ந்த கல்லூரி மற்றும் பட்டதாரி வாலிபர்கள் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் மது அருந்தி கொண்டிருந்தனர். அப்பொழுது அங்கு நடனம் ஆடிக்கொண்டிருந்த பெண் ஒருவரை வாலிபர்கள் இடித்ததாக கூறப்படுகிறது. இதனை கண்ட அங்கிருந்த பவுன்சர்கள் அந்த வாலிபர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். இதனால் வாலிபர்களுக்கும் பவுன்சர்களுக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது.
இந்த நிலையில் பார் ஊழியர் ஒருவர் ரெஸ்டோ பார் சமையல் அறையிலிருந்து எடுத்து வந்த கத்தியை கொண்டு மேலூரை சேர்ந்த கல்லூரி மாணவர் ஷாஜன் மற்றும் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த பட்டதாரி மாணவர் மோஷிக் சண்முக பிரியனை குத்தியுள்ளார். இதில் அதிக ரத்தம் வெளியேறியதில் சண்முக பிரியன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் ஷாஜன் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து இச்சம்பவம் தொடர்பாக சம்பவ இடத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் பெரியகடை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள ஷாஜனின் பிறந்தநாளை கொண்டாட வந்தபோது இந்த கொலை நடந்துள்ளது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. புதுச்சேரி அரியாங்குப்பத்தில் பிரபல கார் திருடன் கைது செய்யப்பட்டு ஆறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கார் மற்றும் இருசக்கர வாகனம் பறிமுதல் செய்து போலீசார் சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் அன்னை இந்திரா நகர் ஐந்தாவது குறுக்கு தெருவை சேர்ந்தவர் தர்மராஜ், வயது நாற்பத்தி எட்டு. இவர் பாண்டி கடலூர் செல்லும் மெயின் ரோடு அரியாங்குப்பத்தில் தனியார் பெட்ரோல் பங்க் பின்புறம் கார் மெக்கானிக் ஷாப் வைத்துள்ளார். இவருக்கு சொந்தமான காரை கடந்த மாதம் முப்பதாம் தேதி அவரது மெக்கானிக் ஷாப்பில் நிறுத்திவிட்டு சாவியை உள்ளே மாட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றார். மீண்டும் மறுநாள் காலையில் வந்து பார்த்தபோது கார் காணவில்லை. கார் உள்ளிட்ட அனைத்து சாவிகளும் திருடப்பட்டு இருந்ததால் அதிர்ச்சியடைந்த அவர் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை வைத்து ஆய்வு செய்தனர். அதில் காரை திருடிச் சென்றது பிரபல திருடன் நோனாங்குப்பம் ஆத்தங்கரை வீதியைச் சேர்ந்த ஜெகதீசன் மகன் வாழமுனி என்ற ஜெயக்குமார், வயது இருபத்தி ஆறு என்பது தெரிய வந்தது. எனவே அவரை பிடிக்க தனிப்படை அமைத்து தேடி வந்த நிலையில் அதே பகுதியில் உள்ள கார் விற்பனை ஷோரூமில் மதில் சுவர் ஏறி குதித்து பூட்டை உடைத்து கல்லாவில் இருந்த ரூபாய் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் திருடியதும் தெரிய வந்தது. போலீசார் அவரை வலைவீசி தேடி வந்த நிலையில் தமிழக பகுதியான காட்டு மன்னார்கோவில் அருகே உள்ள குச்சூர் பகுதியில் பதுங்கியிருந்த வாழுமுனியை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர் திருடிச் சென்ற ரூபாய் ஆறு லட்சத்து அறுபதாயிரம் மதிப்பிலான கார், மோட்டார் பைக் மற்றும் ரொக்க பணத்தை பறிமுதல் செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். திருடன் வாழுமுனி மீது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் வாகன திருட்டு, வீடு புகுந்து திருடுதல், கால்நடை திருட்டு, செயின், பணம் திருட்டு என மொத்தம் ஏழு குற்ற வழக்குகள் உள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி பாகூர் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் படகை மீனுக்காக துரத்தி வரும் காகங்கள். புதுச்சேரி பாகூர் மூர்த்திக்குப்பம் புதுக்குப்பம் மீனவர்கள் இன்று காலை மீன்பிடிப்பதற்காக கடலுக்கு சென்றுவிட்டு மதியம் நேரத்தில் கவலை மீன்களை பிடித்துக்கொண்டு திரும்பிக் கொண்டிருந்த பொழுது மீனுக்காக நூறுக்கும் மேற்பட்ட காகங்கள் துரத்தியது. இதுகுறித்து மீனவர்கள் எடுத்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது.
லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரியில் உள்ள ரெஸ்டோ பார்களை இழுத்து மூடி அதிமுக சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என அதிமுக அன்பழகன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரி ரெஸ்டோ பாரில் இளைஞர் கொலை செய்யப்பட்டு உயிரிழப்புக்கு பெரியகடை காவல் நிலைய காவலர்களின் மெத்தன போக்கே காரணம் என்றும், காரின் சாவியை பிடுங்கி சென்றதாலேயே அதிகப்படியான ரத்தம் வெளியேறி இளைஞர் உயிரிழந்துள்ளதாகவும், துரிதமாக செயல்பட்டு இருந்தால் அந்த இளைஞரின் உயிரை காப்பாற்றி இருக்கலாம். எனவே இந்த விவகாரத்தில் பெரியகடை காவலர்களை கூண்டோடு இடமாற்றம் செய்ய வேண்டும் என்றார். மேலும் இந்திய அளவில் தடை செய்யப்பட்டுள்ள உயர் ரக போதைப் பொருள்கள் அனைத்தும் தங்கு தடையின்றி புதுச்சேரியில் விற்பனை செய்யப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் உள்ள ரெஸ்டோ பார்கள் அனுமதிக்கப்பட்ட நேரத்தை தாண்டி விடிய விடிய இயங்குவதால் மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு மற்றும் கலாச்சார சீரழிவு ஏற்படுகிறது. எனவே புதுச்சேரியில் உள்ள ரெஸ்டோ பார்களை இழுத்து மூடி அதிமுக சார்பில் போராட்டம் நடத்தப்படும் எனவும் அன்பழகன் தெரிவித்தார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஏம்பலம் தொகுதி ஐந்தாவது மாநாடு குடியிருப்பு பாளையம் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. தோழர் வீரப்பன் அரங்கத்தில் நடந்த இந்நிகழ்ச்சியில் மாநாட்டு கொடியை முதுபெரும் தோழரும் புதுச்சேரி விவசாய சங்கத்தின் சிறப்பு தலைவருமான மாசிலாமணி கொடியை ஏற்றி வைத்தார். பின்னர் அரங்கில் இருந்த தோழர் வீரப்பன் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மறைந்த தோழர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஆனந்தவல்லி, நாராயணசாமி, ஆறுமுகம் ஆகியோர் தலைமை வகித்தனர். ஏம்பலம் தொகுதி துணை செயலாளர் பக்தவச்சலம் அஞ்சலி உரையாற்றினார். புதுச்சேரி மாநில செயலாளர் அம்மு சலீம் மாநாட்டை துவக்கி வைத்தார். ஏம்பலம் தொகுதி செயலாளர் பெருமாள் அறிக்கை வாசித்தார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணை செயலாளர் சேது செல்வம், தேசிய குழு தினேஷ் பொன்னையா, புதுச்சேரி விவசாய சங்க தலைவர் கீதநாதன், ஏம்பலம் தொகுதி அனைத்திந்திய இளைஞர் பெருமன்ற தலைவர் ஆகாஷ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஐந்தாவது மாநாட்டில் பின்வரும் தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன.
நூறு நாள் வேலை திட்டத்தை அந்தந்த கிராம எல்லைக்கு உட்பட்டு முழுமையாக வழங்க வேண்டும். நாளொன்றுக்கு ரூபாய் அறுநூறு கூலி வழங்க வேண்டும். குடியிருப்பு பாளையம் சுப்பையா நகர் சந்திப்பிலிருந்து பின்னாச்சிக்குப்பம் மகாத்மா காந்தி இணைப்பு சாலை வரை முப்பது ஆண்டு காலமாக போடப்படாமல் உள்ள தார் சாலையை போர்க்கால அடிப்படையில் போட்டுக் கொடுக்க வேண்டும். புதுச்சேரி அரசு நியாய விலைக் கடைகளை முழு நேரமும் திறந்து பதினேழு வகையான அத்தியாவசியமான பொருள்களான கோதுமை, துவரம் பயிர், கடலை பயிர், ரவை, மைதா, சர்க்கரை, பாமாயில், மிளகாய், மல்லி, மண்ணெண்ணெய் வழங்க துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும். கொம்புயின் பஞ்சாயத்து மூலம் இலவச அமரர் ஊர்தி வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்பது உள்பட பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஏம்பலம் தொகுதி அனைத்திந்திய இளைஞர் பெருமன்ற சசிதரன் இறுதியாக நன்றி கூறினார். புதுச்சேரி லாஸ்பேட்டையில் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி ஏராளமானோர் முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்து முன்னணியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதியில் இருந்து புஷ்பராஜ் தலைமையில் ஏராளமானோர் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் இணையும் விழா குமரநகர் ஏர்போர்ட் சாலையில் உள்ள என்ஆர் காங்கிரஸ் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் வி பி எஸ் ரமேஷ்குமார் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் புஷ்பராஜ் தலைமையில் கட்சியில் இணைத்துக் கொண்ட அனைவருக்கும் என்ஆர் காங்கிரஸ் துண்டு அணிவித்து வரவேற்றனர். தொடர்ந்து புஷ்பராஜ், முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்து, சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் வி பி எஸ் ரமேஷ்குமார் ஆகியோருக்கு பொன்னாடை போத்தி பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து பேசும் பொழுது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் ரங்கசாமியை மீண்டும் ஆட்சியில் அமர வைக்க வேண்டும். அதற்கு லாஸ்பேட்டை தொகுதியில் என்ஆர் காங்கிரஸ் வெற்றி பெற வேண்டும். அதற்கு நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்றார். விழாவில் லாஸ்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி க்ளூனி மருத்துவமனையின் நூற்று அறுபத்தி இரண்டாவது தொடர் மருத்துவ கல்வி கருத்தரங்கம் நடைபெற்றது.
புதுச்சேரி குளூனி மருத்துவமனையை நூற்றி அறுபத்தி நான்காவது தொடர் மருத்துவக் கல்வி கருத்தரங்கம் குளூனி அரங்கில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் மூளையிலுள்ள வேதியியல் பொருள்களின் கதையை பற்றியும் நம் மூளை செயல்பட மின்சாரம் வேதியியல் பொருள்களும் முக்கிய பங்காற்றுகின்றன. இந்த இரண்டின் வேதியியல் மாற்றங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்று மூளையை பற்றி டாக்டர் பரஞ்சோதி விளக்கி கூறினார். இந்த கருத்தரங்கில் குளூனி ப்ராஜெக்ட் டைரக்டர் ரங்கநாதன் மற்றும் இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை மற்றும் பட்ட மேற்படிப்பு நிறுவனம் மாணவர்கள், அரசு மகப்பேறு மருத்துவமனை மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், பெருந்தலைவர் காமராஜர் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், புதுவை தனியார் மருத்துவமனை சேர்ந்த மருத்துவ நிபுணர்களும் மருத்துவர்களும், மருத்துவக் கல்லூரிகளில் மேற்படி படிக்கும் மாணவர்களும், புனித சூசையப்பர் மருத்துவமனையை சேர்ந்த செவிலியர்களும் கலந்து கொண்டனர். கோட்டக்குப்பத்தில் பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோட்டக்குப்பம் பி எம் ஃபவுண்டேஷன் சார்பாக இன்று ஞாயிறு காலை ஆறு முப்பது மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பலனடையும் வகையில் கபசுர குடிநீர் வழங்கப்பட்டது. கால சூழ்நிலை மாற்றம் காரணமாக பொதுமக்கள் காய்ச்சல், இருமல், சளி மற்றும் டெங்கு, சிக்கன்குனியா போன்ற பல்வேறு நோய்கள் பரவாமல் தடுக்கும் பொருட்டு கோட்டக்குப்பம் பி எம் ஃபவுண்டேஷன் உடனடியாக மக்களுக்கு கபம் சார்ந்த பிரச்சனையும் காய்ச்சல் சார்ந்த நோய்களையும் சீர்படுத்தும் வகையில் கபசுர குடிநீர் சுமார் இருபத்தைந்து மூலிகைகளால் தயாரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக கோட்டக்குப்பம் காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் சிவக்குமார், சுகாதார ஆய்வாளர் ரவி, கேஐஇடி தலைவர் அப்பாஸ் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் பி எம் ஃபவுண்டேஷன் நிறுவனர் சம்சுதீன், மேலாண்மை குழு மூத்த நிர்வாகி பசுருதீன், செயலாளர் கமருதீன், மக்கள் தொடர்பு அலுவலர் முகமது அலி, சட்ட ஆலோசகர் மற்றும் தொழிலாளர் நலப்பிரிவு தலைவர் அப்துல் சமத், வசந்தம் சீட் முகமது வசீம் மற்றும் இ சி ஆர் அன்சாரி ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். புதுவை தமிழ்ச்சங்கத்தில் முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாள் தமிழ் விழா, மலேசிய தமிழறிஞர்கள் பங்கேற்பு. புதுவை தமிழ்ச்சங்கம் நக்கீரர் தமிழ்ச்சங்கம் இணைந்து முதல்வர் ரங்கசாமி அவர்களின் பிறந்தநாள் தமிழ் விழா புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் முத்து தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் மலேசியாவில் இருந்து வருகை தந்த தமிழறிஞர்கள் திரு எஸ் பி மணிவாசகம் அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் என் எஸ் ஜே ஜெயபால் ஆகியோர் வழங்கினர். உடன் புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் முத்து, மலேசிய தமிழறிஞர் டாக்டர் ராம்சே செங்கல்ராயன், நக்கீரர் தமிழ்ச்சங்க தலைவர் பாஸ்கர், திரைப்பட தயாரிப்பாளர் டாக்டர் கருணாகரன், பொள்ளாச்சி சக்தி பாஸ்கர், கவிஞர் மூஞா சே இன்பா, கவிஞர் ஏ எஸ் பெரியசாமி, பேராசிரியர் பொன்கி பெருமாள் மற்றும் பலர் உள்ளனர்.
புதுச்சேரி பிள்ளைத்தோட்டத்தில் அமைந்துள்ள ஆனந்த முத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். புதுச்சேரி பிள்ளைத்தோட்டம் ஸ்ரீ ஆனந்த முத்து மாரியம்மன் திருக்கோவில் ஆடித் திருவிழா கடந்த இருபத்தி ஓராம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து அம்மனுக்கு கணபதி ஹோமம் நடைபெற்று பொங்கல் வைத்து சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. தொடர்ந்து திருத்தேர் வீதி உலாவும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமி மகாராணி ராஜலட்சுமி உள்ளிட்ட பல்வேறு அலங்காரத்தில் திருவீதி உலாவும் நடைபெற்றது. தொடர்ந்து நேற்றிரவு அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது. விழாவில் நெல்லித்தோப்பு தொகுதி பிஜேபி தலைவர் விஜயராஜ் மற்றும் காமராஜர் நகர் தொகுதி பாஜக தலைவர் கோகுல் ஆகியோர் தலைமையில் பாஜக மாநில பிரச்சார குழு தலைவர் பி கே சிவா உள்ளிட்ட தீனா, தினேஷ், விமல், விக்ரம், வழக்கறிஞர் அம்புஜா, தாமோதரன், ஆட்டோ கிருஷ்ணமூர்த்தி, ரமேஷ், கார்த்திக், கோகுல், கலைமணி, முத்தழகன், அசோக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே வி எஸ் ஆறுமுகம் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் பலர் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். தொடர்ந்து இளைஞர்கள், பொதுமக்கள் முன்னிலையில் ஆயிரம் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
நள்ளிரவில் ரெஸ்டோ பாரில் தகராறு, தமிழக வாலிபர் குத்தி கொலை. ரெஸ்டோ பார்களால் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. ரெஸ்டோ பார்களை இழுத்து மூடி போராட்டம் நடத்த அதிமுக முடிவு. தொடர் வாகன திருட்டில் திருடன் கைது, கார் பைக்குகள் பறிமுதல்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.